Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் திருப்பதியில் கிடைக்கக்கூடிய tirupati laddu, இதுக்கு வந்து ஸ்ரீவாரி லட்டுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இதோட ஒரிஜினல் ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லட்டோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லட்டோட செய்முறை அண்ட் இதில் நம்ம சேர்த்து செய்யக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே நம்ம நார்மலாக எப்பவும் பண்ணுற லட்டுல இருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து இன்றைக்கி அதே சுவை மனம் மாறாமல் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதா ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ஸ்ரீவாரி லட்டு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு வந்து நல்லா ஃபைனாக இருக்கிற மாவாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே வந்து நான் கிராம் மெஷர்மெண்ட்டில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லலை. இப்போ இந்த கடலை மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு பால் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை ஒரு பவுலில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு குக்கிங் சோடா, ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது அதே மாதிரி ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. உப்பும் ஆப்ப சோடாவும் ரொம்ப கம்மியாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பாலை இது கூட சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த laddu வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பால் ஊற்றி தான் வந்து மிக்ஸ் பண்ணணும், தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பஜ்ஜி மாவுக்கு மாவு கரைப்போம் பார்த்தீங்களா, அதில் இருந்து கொஞ்சம் வந்து தளர்வாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம பூந்தி ஊற்றும் போது நல்லா ட்ராப் ட்ராப்பாக விழுற மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதுக்கு நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி laddu பண்ணுறதுக்காக நம்ம முந்நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்திருக்கோம்.
அதுக்கு வந்து நம்ம ஐநூறு கிராம் அளவுக்கு ஸ்வீட் சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த laddu வந்து வெறும் ஒயிட் சுகரில் மட்டும் பண்ண மாட்டாங்க, ஒயிட் சுகர் அதோட வெல்லமும் சேர்த்து வந்து பண்ணுவாங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு ஒயிட் சுகரும் இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லமும் ரெண்டும் சேர்த்து ஐநூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல இந்த வெல்லத்தை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா வந்து ஒரு கொதி வரும்போது நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கம்பி பதம் அளவுக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முந்நூறு கிராம் அளவு ஒயிட் சுகரை சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது ரேஷன் சர்க்கரை அப்படிங்கிறதுனால நிறைய அழுக்கு இருக்குது. அதனால் நான் இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பால் சேர்க்கும்போது அது கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு, அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஓரமாக ஒதுங்கிரும். அப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி ஒரு ரெண்டு முறை நம்ம செஞ்சோம் அப்படின்னா சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு இல்லாமல் நல்லா வந்து கிளியராக வெள்ளையாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு தடவை அந்த மாதிரி பால் ஊற்றி இந்த சர்க்கரை பாகை க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதோட பதத்தை செக் பண்ணலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகை வந்து கையில் எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கும்போது அதில் வந்து ஒரு கம்பி மாதிரி வந்துட்டு அது வந்து அப்படியே ஸ்டேபிளாக நிற்காமல் அது வந்து பிரேக் ஆகி உடையணும். அப்படின்னா வந்து அந்த பாகு வந்து அரை கம்பி பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது வந்து உடையாமல் அப்படியே ஸ்டேபிளாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கம்பி பதத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நமக்கு வந்து அரை கம்பி பதம் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பூந்தி பொரித்து போடும்போது இந்த சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதத்துக்கு கரெக்டாக மாறி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெள்ளைப்பாகையும் வடிகட்டி இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு பத்து ஏலக்காவை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணாமல் அந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு கிராம் அதையும் வந்து லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்குற முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயிலிருந்து ஒரு சின்ன பீஸ் வந்து நம்ம போட்டால் போதும். ஒரு மிளகு சைஸுக்கு வந்து நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஜாஸ்தி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவரே லட்டோட டேஸ்ட்டை வந்து கெடுத்துரும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து பூந்தி பொரிச்சிக்கலாம். இந்த ஸ்ரீவாரி லட்டோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க நெய்யிலேயே பூந்தி பொரிச்சு எடுத்து இந்த laddu வந்து பண்ணுவாங்க. அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் நான் பாதி நெய்யும் பாதி எண்ணெயும் வந்து ஊற்றிருக்கேன். அடுத்ததாக பூந்தி பொரிக்கிறதுக்காக இந்த மாதிரி பூந்தி கரண்டி வந்து எடுத்திருக்கேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வீட்டில் ஜல்லி கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பூந்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கரண்டியை நம்ம எண்ணெயிலிருந்து கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து மாவை ஊற்றிக்கலாம். மாவு வந்து ஒரே இடத்துல ஊற்றாமல் கொஞ்சம் நல்லா சுற்றி ஊற்றிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய்க்கு ஏற்ற அளவில் நீங்கள் வந்து மாவு ஊற்றி பூந்தி பொரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பூந்தி தனித்தனியாக வரும். அதே மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுன்னா நல்லா குண்டு குண்டாக பூந்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா வால் முளைச்ச மாதிரி வால் வாலாக இருக்கும். பாருங்கள், எனக்கு வந்து மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தனால நல்லா உருண்டை உருண்டையாக அழகாக முத்து முத்தாக பூந்தி வந்து விழுந்திருக்கு. இப்போ நார்மலாக நம்ம laddu பண்ணும்போது பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு இந்த பூந்தியை வறுத்து எடுக்கும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம அந்த பூந்தி வெந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். ஆனால் வந்து இதுக்கு வந்து ஒரு seventy five to eighty percentage வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். லைட்டாக அந்த பூந்தி வந்து கலர் மாற ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பூந்தி எண்ணெயிலேருந்து எடுத்துட்டேன். எடுத்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் பூந்தி பொரித்து எடுத்து உடனேக்குடனே சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த பூந்தி வந்து இந்த பாகில் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் இந்த பூந்தியெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுனால இந்த சர்க்கரை பாகில் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இதை என்ன பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் இந்த பூந்தி வந்து உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து இந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் வந்து பூந்தி வந்து உறிஞ்சிருச்சு. பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பூந்தியை ரெண்டாக பிரிச்சுட்டு அதில் பாதியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து மீதி இருக்கிற அந்த பூந்தி கூட சேர்த்துக்கணும். அரைக்கணும்னா ரொம்ப மாவு மாதிரி மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக லைட்டாக வந்து அந்த விப்பிங் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பூந்தி கூட சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் திரும்பவும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே முழு பூந்தியாக வச்சு நம்ம வந்து laddu பிடிக்க முடியாது. அதனால் பாதி பூந்தியை அரைச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து இதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் வந்து நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயிலேயே வந்து லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாமே வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்ரீவாரி லட்டுல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முந்திரி திராட்சைலாம் இருக்கும். நம்ம வந்து அதை உடைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பைட்டுக்கும் ஒரு ஒரு நட்ஸ் வந்து நமக்கு கடிப்படும். அதனால் முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாத்தையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பூந்தி கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து வந்து இது கூட சேர்க்க போகிற முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ரீவாரி லட்டில் வந்து சேர்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கோயிலில் கொடுக்குற அந்த பிரசாதம் அதில் எல்லாத்துலேயுமே வந்து சேர்த்து செய்வாங்க. இது வந்து ஒரு சின்ன பீஸ், ஒரு மிளகு சைஸ்க்கு எடுத்துட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து இதையும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து இது கூட வந்து நம்ம கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இதை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் நம்மளால் வந்து சரியாக laddu பிடிக்க முடியாது, ஷேப் வந்து சரியாக வராது. ஏன்னா கொஞ்சம் கலக்கலன்னு இருக்குது. அதனால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இன்னுமே இது வந்து நல்லா ஊறி உங்களுக்கு laddu பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம இதை வந்து laddu பிடிச்சிக்கலாம். இந்த திருப்பதி laddu பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அதனால் வந்து நான் பெருசாக வந்து laddu வந்து இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து சின்ன சின்ன லட்டாக கூட வந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், கையில் நெய்யோ எண்ணெயோ தடவை தேவையில்ல, அழகாக laddu பிடிக்க வருது. இது வந்து நம்ம செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது இன்னுமே வந்து நல்லா வந்து டைட்டாக ஆகிரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா மறுநாள் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த லட்டை நான் வந்து இப்போ உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள்.
பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.